வணக்கம், welcome to Jhansi Miss Kitchen. இன்றைக்கி ஜான்சிமிஸ் கிச்சனில் ரொம்பவே சூப்பரான ஒரு சத்து நிறைந்த ஒரு லட்டு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. ரெண்டே ரெண்டு நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். ரெண்டே ரெண்டு பொருள் மட்டுமே போதும். அவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாம். உங்கள் குழந்தைங்க ஸ்கூலில் இருந்து வீட்டுக்கு வந்ததும் உங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிற டைமுக்குள்ளே நீங்கள் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அவல் வந்து ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். வெல்லம் அரை கப் நான் எடுத்திருக்கேன். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ குறையாவோ நீங்கள் எடுத்துக்கோங்க. துருவிய தேங்காய் ஒரு கால் கப் நான் எடுத்திருக்கேன். அப்புறமா முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம். இப்போ இதெல்லாம் வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாம். முந்திரி பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற அந்த கிஸ்மிஸ் பழத்தை போட்டுருவோம். ஒரு அஞ்சு ஹேசல் நட்டை இது கூட சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன் இந்த ஹேசல் நட்டு வச்சு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே நெய்யில் எடுத்து வச்சுருக்கிற இந்த அவல் அவலை சேர்த்து நம்ம இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நமக்கு அவல் நல்லா வறுபட்டுருச்சு. இதை இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது நல்லா வறுபட்டுருச்சு. இது இப்போ நமக்கு ஆறட்டும். நம்ம இந்த சைடு ஆற வச்சு எடுத்துருக்கிற இந்த அவலை இப்போ மிக்சர் ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப பவுடராக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ரவை மாதிரி நமக்கு இருக்கணும். கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அப்படி நொறுங்குற மாதிரி இருக்கணும் நமக்கு. ஸோ இதான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காவை எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற இந்த வெல்லத்தையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். வெல்லம் நல்லா சுத்தமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த ஹேசல் நட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இது இல்லை அப்படின்னா நீங்கள் பாதாம் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க, நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ இப்போ இதையும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற இந்த அவல் கூட ஒரு கால் டீஸ்பூன் வந்து நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி இது கூட சேர்த்துக்கிடுவோம். ஸோ வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் இதையும் இது கூட நம்ம சேர்த்துடலாம். வெல்லம், தேங்காய், அப்புறமா அந்த ஹேசல் நட்டு இதெல்லாம் போட்டு அரைச்சதுக்கு பிறகு நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். நமக்கு ஒரு க்ரீமியாக கிடைக்கும். ஸோ இதை இது கூட நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இப்போ நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, சேர்க்காம தான் நம்ம பிசையணும். ஏன்னா நமக்கு வெல்லம் வந்து இலக்கம் கொடுக்கும் நல்லா. ஸோ நம்ம அழுத்தமாக பிசைய பிசைய இந்த மாதிரி நமக்கு கரெக்டாக வந்துடும். நமக்கு பதம் இந்த மாதிரி லட்டு பிடிக்கிற மாதிரி நம்ம கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக லட்டு பிடிச்சிடலாம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரி நம்ம எல்லாமே செஞ்சுருவோம். ஸோ லட்டு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் கார்னிஷ்காக பாதாம் துருவி போட்டிருக்கேன். அப்புறமா ஏப்ரிகாட் நான் வச்சுருக்கேன். ஸோ ஏப்ரிகாட்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ஃப்ரூட்டு நமக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன், இது தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே அவங்க ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சத்து நிறைந்ததும் கூட. ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.